சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் முதலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா என்று நேற்று முளைத்த ஒரு காளான் பேசிக் கொண்டிருக்கின்றது. ஒரு சமயம் பெரியாரை ஒருத்தர் கேட்டார், நீங்களே சாமி இல்லைன்னு சொல்றீங்களே, ராமசாமின்னு பேர் வச்சிருக்கீங்க. அப்ப பெரியார் சொன்னாரு, அது நான் வச்சுக்கிட்ட பேர் இல்லை, என் பெற்றோர்கள் வச்ச பேரு, நீ வேணா கழுதேன்னு கூப்பிடு, நான் ஏன்னு கேட்கிறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட மனித நேயர் பெரியார். யார் இகழ்ந்தாலும் யார் புகழ்ந்தாலும் கூட அதை பெருமையாக எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்படி இந்த மனித சமூகத்துக்கு பாடுபட்ட பெரியாரால் இந்த தமிழினம் தன்மானம் பெற்றிருக்கின்றது. இந்த தமிழினம், ஒட்டுமொத்த தமிழினமும் இன்றைக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாத, ஆண் பெண் என்ற பேதம் இல்லாமல், சாதிய வேறுபாடுகள் இல்லாமல் இன்றைக்கு தமிழர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக மாறுவதற்கு பெரியார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் போட்ட தீர்மானங்கள், கொண்டு வந்த திட்டங்கள், இன்றைக்கு அதை மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அதை நடைமுறைப்படுத்தி திராவிட ஆட்சிகளில் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற வளர்ச்சி இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக விளங்குவதற்கு வித்திட்டவர் பெரியார். அந்த பெரியாரை இந்த த ஈரோடு மாவட்டம், ஈரோடு நகரம் ஒருபோதும் மறப்பதில்லை. பெரியாரைத்தான், பெரியாரால் வளர்ந்தோம், வாழ்ந்தோம், நம் நகரத்தின் பிறந்த பெரியார் உலக புகழ் பெற்றிருக்கின்றார் என்று ஈரோட்டு மக்கள் மிகவும் பெருமிதத்தோடு வாக்களிக்க வர வர இருக்கின்றார்கள். இதை பெரியாரை இகழ்ந்து பேசுகின்றவர்தான் இந்த தேர்தலோடு காணாமல் போக இருக்கின்றார்.
ஆனா தொடர்ச்சியா இதை வந்து நீங்க வந்து எதிர்ப்புகள் நம்ம தெரிவிச்சாலும்.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பிரபாகரனை கையில் எடுத்து தன்னை ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டு அதன் மூலம் வயிறு வளர்ப்பதற்கு ஒரு கட்சியை தொடங்கினார். இப்போது அந்த கம்பெனி காலியாகி கொண்டிருக்கின்றது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். நேற்று கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியில புலம்பெயர்ந்த தமிழர்கள் விடுதலை புலிகள் சார்பான சந்தோஷ் என்கின்ற நபர் வந்து இவர் பிரபாகரனின் சந்திக்க சென்ற போது இவர் கெஞ்சி கூத்தாடிதான் போனாரே தவிர பிரபாகரன் அழைத்து போகலைங்கிற உண்மையெல்லாம் வெளிப்படுத்தினார். பதினைந்து ஆண்டு காலமாக சொல்லி வந்த கதைகள் எல்லாம் இப்ப அம்பலப்பட்டு விட்ட காரணத்தால் புலம்பெயர்ந்த தமிழர்களிடத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் நின்றுவிட்ட காரணத்தால் இப்போது சங்கிகளிடத்திலே அந்த தொழிலை தொடங்கி இருக்கின்றார். ஆகவே சங்கிகளை குளிர வைக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே சங்கிகள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கொடுத்த பணியை செவனே அவர் செய்ய வேண்டும். அவர்கள் கொடுத்த பணி பெரியாரை பேச வேண்டும், பெரியாரை இகழ வேண்டும், பெரியாருடைய அந்த தமிழ்நாடை சூழ்ந்திருக்கின்ற பாதுகாப்பு, பெரியார் என்ற பாதுகாப்பு வளையத்தை தகர்க்க வேண்டும். அந்த திட்டத்தால் தான் தொடர்ந்து பேசி வருகின்றார். நிச்சயம் அவரால் வெற்றி பெற முடியாது.